Vijay டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு, குக் வித் கோமாளி போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் தமிழகமெங்கும் பிரபலமானவர் தான் கே பி ஒய் பாலா. குறைவான சம்பளத்திலும் பலருக்கு உதவி நிஜத்தில் ஒரு கதாநாயகனைப் போல பார்க்கப்பட்ட கே பி ஒய் பாலா தற்போது சினிமாவில் ஒரு கதாநாயகனாக முன்னேறி இருக்கிறார். காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு கதாநாயகனாக உருவெடுத்த கே பி ஒய் பாலாவின் அந்த திரைப்படம் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. சமீபத்தில் பாலா அளித்திருந்த பேட்டியில், இதற்கு முன் பனிரெண்டு திரைப்படங்களில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்திருந்தேன். ஆனால் அந்த திரைப்படங்களில் நான் நடித்த காட்சிகளை நீக்கிவிட்டார்கள். மேலும் என்னுடன் ஜோடியாக நடிப்பதற்கு பல கதாநாயகிகள் முன்வரவில்லை. பலகட்ட போராட்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்தே தற்போது கதாநாயகனாக உருமாறியிருப்பதாகவும் தற்போது ஒரு இலவச மருத்துவமனை கட்டி வருவதாகவும் தன்னம்பிக்கையோடும் உருக்கமாகவும் தெரிவித்திருந்தார் கே பி ஒய் பாலா. பாலாவின் உதவும் இந்த நல்ல மனதிற்கு செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாகும் காந்தி கண்ணாடி திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற அவரது ரசிகர்கள் பிரார்த்தனை செய்து வருவதாகவும் மேலும் பாலாவிற்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.